எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. டாக்டர், எனக்கு இந்த மாதிரி டயட் சார்ட் நீங்கள் தரணும், டயட் சார்ட் வீடியோ போட்டு நீங்கள் ரொம்ப நாள் ஆச்சு, இந்த மாதிரி பல கோரிக்கைகள் நமக்கு வந்துட்டுருக்கு. அதனால தாங்க இந்த வீடியோ உங்களுக்காக தான் இன்றைக்கி திரும்பவும் ஒரு டயட் சார்ட் நான் சொல்ல போகிறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பொதுவான டயட் சார்ட். அதாவது இன்றைக்கி நோய்கள் வந்து ஏராளமாக வருதுங்க. அதுக்கு முழு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். சாப்பிட்ற சாப்பாடு தான் உடம்புல போயிட்டு நம்ம உடம்பாகவே மாறுது இல்லையா? அப்போ எடுக்கிற சாப்பாடு நல்ல சாப்பாடாக இருந்துச்சுன்னா நோய் இல்லாமல் லைஃப் லாங்காக வாழலாம். அதற்கான ஒரு டயட் சார்ட் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் டயட்டை ஏற்கனவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்களா? எந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க? உங்களோட உடம்போட ஹைட் என்ன, வெயிட் என்ன, அதை போடுங்க. உங்கள் வெயிட் சரியாக இருக்கா, எவ்வளோ குறைக்கணும், அதுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன சாப்பிட்டு வாழ்ந்தால் நோய் இல்லாமல் வாழ முடியும். அப்போ இந்த டயட் சார்ட் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நோய் இல்லாமல் வாழ்கிறதுக்கான டயட் சார்ட்டு இது. இது நீங்கள் எத்தனை வயசு இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்காக குழந்தைகள் இதை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஒரு 20 வயசுக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன். 20 வயசு மேலே யார் வேணாலும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு வரக்கூடிய நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். உடம்பு ஃபிட்டாக இருக்கும். நம்ம பாடியை பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டாமினா ஓடி நல்லபடியாக வாழலாம். ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறவங்க நல்ல சுறுசுறுப்பாக இயங்கலாம். படிக்கக்கூடியவங்க நல்லா படிக்கலாம். வேலை பார்க்கக்கூடியவங்க நல்லா வேலை பார்க்கலாம். எந்த வலியும் உடம்புல வராது. இந்த மாதிரி பலதரப்பட்ட பெனிஃபிட் இருக்கக்கூடிய டயட் சார்ட்டை பார்த்துடலாம் வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே டீ காஃபி நம்ம வழக்கமாக குடிப்போம் இல்லையா? அதுக்கு பதிலாக ஒரு சுடுதண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு அடுப்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கரிஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அது போடுங்க. கொஞ்சம் புதினா இலை இருக்குல்ல, அதை பிச்சு போடுங்க. கொஞ்சம் மல்லி இருக்கு இல்லையா, மல்லி தூள் கிடையாதுங்க, கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா, அது போடுங்க. கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த 4 மூலப்பொருட்களும் சேர்ந்து தண்ணி நல்லா கொதித்து முடிச்ச அப்புறம் கொஞ்சம் நேரம் எடுத்து ஆற வைங்க. ஆற வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா மிதமான சூட்டில் இருக்கும் இல்லையா, குடிக்கிற சூடு, அப்போ நீங்கள் லெமனை கொஞ்சம் புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே அது கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றி டெய்லி காலையில் குடிச்சிட்டு வாங்க. எந்த நோயும் உங்களை அண்டாது. இதை காலையில் ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணி ஆகணும். அடுத்தது என்ன, பிரேக்ஃபாஸ்ட்டு எப்போ சாப்பிடுவோம்? ஒரு 8 மணியோ 9 மணியோ 9:30யோ 10 மணிக்குள்ளே நீங்கள் எப்படியா பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா இட்லி தோசை எல்லாமே இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க டயட்னாலே நீங்கள் ஓட்ஸ் தான் சாப்பிட்ணும், இதை சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிற டயட்டு நம்ம ஏற்கனவே ஃபாலோ பண்ணுற டயட்டாக இருக்கும். என்ன மாதிரி சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதை தான் சொல்ல போகிறேன். அப்போ காலையில் நீங்கள் இட்லியாக இருந்தால் என்ன பண்ணலான்னா 3 இட்லி சாப்பிடுங்க. தோசையாக இருந்தால் 2 தோசை போதும். சப்பாத்தியாக இருந்தால் ஒரு 3 சப்பாத்தி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுகர் கண்டென்ட் எவ்வளோ இருக்கோ அதன் அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு சைடிஷாக நம்ம என்ன சாம்பார் வைப்போம், சட்னி வைப்போம், எல்லாமே பண்ணுறோம் இல்லையா? சாம்பார் வச்சிங்கன்னா காய் நிறைய போட்டு வைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சாம்பார் உள்ள காய் நிறைய சாப்பிட்ணுங்க. இட்லி எந்தளவு உள்ளே போகுதோ அதுக்கு ஈக்குவலாக காய் உள்ளே போகணும். அப்போ தான் உங்களுக்கு வைட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும், கேலரிஸ் வந்து கம்மியாகும், உடம்போட வெயிட்டும் போடாது. உடம்போட வெயிட் போட்டால் தானே எல்லா பிரச்சனையும் வருது இல்லையா? அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டெய்லி இட்லி தோசை சாப்பிட முடியாது இல்லையா? ஒரு நாள் இட்லி சாப்பிடுங்க, ஒரு நாள் தோசை சாப்பிடுங்க, ஒரு நாள் சப்பாத்தி சாப்பிடுங்க, ஒரு நாள் ரவா உப்புமா சாப்பிடுங்க, கிச்சடி சாப்பிடுங்க. எல்லாமே அளவு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ருவாங்க. வாரத்தில் ஒரு 4-5 நாள் இப்படி சாப்பிட்டுட்டு வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் நம்ம ராகி மால்ட்டு, அப்புறம் நம்மளுடைய கம்பு, திணை அரிசியில் பண்ண கஞ்சி இதெல்லாம் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். கூழ் கூட குடிச்சிட்டு வரலாம். அப்புறம் அந்த நட்ஸ் அண்ட் சீட் இருக்கு இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் கூட கொஞ்சம் சைடிஷாக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 11, 11:30 வாக்கில் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா காலையில் கம்மியாக தானே சாப்பிட்ருக்கோம் இல்லையா. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நட்ஸ் அண்ட் சீட்ஸ் சொல்கிறோம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் ஒரு மாதிரி வறுத்தோ, நெய்யில் கொஞ்சமாக நெய் ஊற்றி வறுத்து சாப்பிட்லாம், இல்லைனா பச்சையாக கூட சாப்பிட்லாம். ஆல்மண்ட் வந்து மொதல் நாள் நீங்கள் ஊற வச்சு அதை கூட மறுநாள் சாப்பிட்லாம். இது நம்ம ஹெல்த்தி ஸ்நாக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி டாக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வெஜிடபிள் சாலட் இருக்கு இல்லையா, வீட்டில் ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய காயை எடுத்து கொஞ்சமாக நறுக்கி, இல்லை பழத்தை எடுத்து கொஞ்சமாக நறுக்கி ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்ருங்க போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லஞ்சு இது 1லேருந்து 2 மணிக்குள்ளே சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம டெய்லி வெள்ளை அரிசி சாதம், அதுலேயும் பொன்னி அரிசிலாம் சாப்பிட்றோம் இல்லையா, ஓகே சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஒரு வாரத்துக்கு 3லேருந்து 4 நாள் கூட சாப்பிடுங்க. ஆனால் அதை தவிர்த்து வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது நம்மளுடைய பழைய பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, கம்பு, குதிரைவாலி, சோளம், இந்த திணை அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. கருப்பு கவுனி அரிசி, சம்பா அரிசி இதிலெல்லாம் சமைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கனால ரொம்ப தேவையில்லாத கொழுப்பு, வெயிட் போடுறது இதெல்லாம் கட்டுப்படுத்தப்படுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். நம்ம வெள்ளை அரிசியே சாப்பிட்டு பழகினால நம்ம டேஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டு பழகிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் இருக்கும். அப்போ இந்த அரிசி கூட பார்த்தீங்கன்னா காய் குழம்புல ஏற்கனவே நிறைய காய் போட்டு பண்ணணும், அந்த காயை சாப்பிட்ணும். இது போக பார்த்தீங்கன்னா பொரியல் வச்சாலும் சரி, அவியல் வச்சாலும் சரி, எல்லாத்துலேயும் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், கடலெண்ணெயோ, தேங்காய் எண்ணெயோ யூஸ் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனை வராது. அதுவும் அளவு கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் எந்த கட்டாயமும் கிடையாது. நம்ம ஊர் ஆயிலே போதுங்க. அப்போ நீங்கள் சோறு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு சைடிஷை கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இது வந்து வெஜ்ஜுக்கு இல்லையா. இப்போ இந்த சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சு வயிறு பசி போகல அப்படின்னா கொஞ்சம் சேலடு கூட சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, கிரில்டு சிக்கன் இருக்கு இல்லையா, அது சாப்பிட்லாம். கிரில்டு ஃபிஷ் சாப்பிட்லாம். அப்புறம் தந்தூரி சிக்கன் சாப்பிட்லாம். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் இல்லாமல் அப்படியே கிரில் பண்ணும்போது அதில் உள்ள அந்த மாமிசத்தில் உள்ள அந்த ஃபேட் அப்படியே கரைஞ்சி வராதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஆயில் சேர்க்காத நான்வெஜ் கிரில்டு பண்ணது நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்டுக்கலாம். திரும்ப சாயங்காலம் ஒரு 5, 5:30 வாக்கில் தானே, 5லேருந்து 6 மணிக்குள்ளே வச்சுக்கலாம். சாயங்காலம் ஸ்நாக்ஸு, டீ அதெல்லாம் குடிப்போம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே தவிர்த்துட்டு டீ வேணும் அப்படின்னா பிளாக் டீயோ பிளாக் காஃபியோ சுகர் கலக்காமல், அப்படி உங்களுக்கு சுகர் வேணும் அப்படின்னா கருப்பட்டி தூள், நாட்டு சக்கரை கிடையாதுங்க, ஒயிட் சுகரும் நாட்டு சக்கரையும் சேம் தான். நான் சொல்கிறது கருப்பட்டி தூள், பனைமரத்துலேருந்து எடுக்கப்பட்ட பனங்கற்கண்டாகட்டும் கருப்பட்டி தூளாகட்டும், அதை ஒரு அரை ஸ்பூன் அளவு மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். பால் ஊற்றி டீ காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பயிர் இருக்கு இல்லையா, மொதல் நாள் ஊற வச்ச முளைக்கட்டிய பயிர், அப்புறம் சுண்டல், அப்புறம் வந்து பச்சை பயிரை வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து அவிச்சு இதுக்கு டீ காஃபிக்கு, அதாவது இந்த க்ரீன் டீ பிளாக் காஃபிக்கு சைட் டிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப நல்லதும் கூட. முழு ப்ரோட்டீன், ஃபைபர் எல்லாமே இருக்குங்க. அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்ட நீங்கள் உணவு வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு இது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நைட்டு இரவு சாப்பாடு ஒரு 8லேருந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்றது சாலச் சிறந்தது. முடியாதவங்க ஒரு 10 மணிக்குள்ளேயாவது சாப்பிட பாருங்கள். அதுக்கு மேலே சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கொழுப்பாக மாறி உடம்போடு சேரும். எக்ஸஸாக சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து சுகரும் வந்து உடம்புல கொழுப்பாக மாறி கல்லீரலில் படிஞ்சு நம்ம ஹார்ட்டு அப்புறம் மூளையில் படிஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நைட்டு சாப்பாடு எப்போவுமே லிமிட்டாக சாப்பிட்ணும், டைமுக்கு சாப்பிட்ணும். இப்போ ஒரு 8லேருந்து 9 மணிக்குள்ளே சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. வெஜ்ஜு சாப்பிடக்கூடியவங்க என்ன சாப்பிடுவீங்க? சப்பாத்தி சாப்பிடுவீங்க. ஒரு 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. காலையில் 3 சப்பாத்தி டிஃபனுக்கு சொன்னேன் இல்லையா, நைட்டு வந்து 2 சப்பாத்தியை குறைச்சிக்கோங்க. தோசை சாப்பிட்டா கூட ஒரு பெரிய தோசைனா 1, சின்ன தோசைனா 2, இட்லினா ஒரு 3 இட்லி சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தோசை ஒன்றா கம்மி பண்ணிக்கோங்க, இட்லி வந்து 2ஆக கம்மி பண்ணிக்கோங்க. இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு சேலட் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா சாயங்காலம் வச்ச சுண்டல் கொஞ்சம் மிச்சம் இருந்தால் அது கூட சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ்ஜாக இருந்தால் கிரில் பண்ண விஷயங்கள் மட்டும் தான் சாப்பிடணும், ஏன்னா அதில் தான் ஆயில் எதுவுமே கலக்காது. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ தோசை, இட்லி, சப்பாத்தி, இடியாப்பம் இதெல்லாம் நைட்டு சாப்பிட்றோம் இல்லையா? இதுக்கு சைடிஷாக நம்ம பொதுவாக ஒரு சாம்பாரோ சட்னியோ இல்லைனா ஒரு குழம்போ வச்சு சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக ஒரு கூட்டவியல் மாதிரி வச்சுக்கோங்க. நிறைய காய் போட்டு ஒரு கூட்டு மாதிரி வச்சுக்கோங்க. அதை தொற்று சாப்பிட்டிங்கன்னா கூட்டு நிறைய சாப்பிடுவீங்க, இது கம்மியாக சாப்பிடுவீங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டும் சேர்ந்து காம்பன்சேட் ஆயிரும், பசியும் போயிடும், நல்ல சத்தும் கிடைக்கும், கேலரிஸும் கூடாது. சரி, இரவு சாப்பாடு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் தூங்குறது நல்லது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மேக்ஸிமம் அட்லீஸ்ட் 11 o'clock நீங்கள் படுத்து தூங்கிடணுங்க. காலையில் 4 மணிக்கு எஞ்சா கூட பிரச்சனை இல்லை. 11 o'clock மேலே முழிச்சிருக்க ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு வந்து ஆபத்து தான் இல்லையா? அப்போ ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு, பயங்கரமாக பசிக்குது, எனக்கு பசியில் தூக்கமே வராது டாக்டர்னு சொல்லக்கூடிய ஆளாக இருந்தால் ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா சூடான பால், நல்லா சுண்டை காய்ச்சிய பால். ஏன் சுண்டை காய்ச்சின பால்னு சொல்கிறேன்னா நல்லா கொதிக்க விட்டு ஆடையெல்லாம் வெளியே வரும்ல, அதுக்கப்புறம் குடிக்கணும். அப்போ தான் அதோட ஃபேட்டு போயிடும். அப்புறம் ஃபுல்லாக ப்ரோட்டீன் தான். ஒரு கப் அளவு அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து கொதிக்க வச்சு மஞ்சப்பாலாக கூட குடிக்கலாம். இல்லை பால் பிடிக்காதவங்க என்ன பண்ணலான்னா ஒரு சாதாரணமாக ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து ஜீரகம் அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி கூட குடிச்சிக்கலாம். அவங்களுக்கு டைஜஷனுக்கு உதவி புரியும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சாப்பிடக்கூடிய சாப்பாடு இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நோயும் உடம்புல அண்டாது. நீங்கள் ஒரு 20 வயசு மேலே எப்போ வேணாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். தயவுசெய்து குழந்தைகளுக்கு மட்டும் இதை ஃபாலோ பண்ண வைக்காதீங்க, பெரியவங்களுக்கு மட்டும்தான் இது. ஏன்னா ஃப்யூச்சரில் பல வியாதிகள் வந்து நம்மளை தாக்குது இல்லையா, அதெல்லாம் தாக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டயட் சார்ட் உங்களுக்கு வந்து உதவும். உங்களுக்கு இதில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே பயன்பெறணும் இல்லையா, எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.